அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகார கோவிலை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி ஆதிகால பரிகார கோயிலை எங்கே இருக்குதுன்னு இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க மேச ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த மேச ராசியில் பிறந்து அதிலேயே அந்த மேச ராசியிலேயே வளர்ந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகத்தில் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க சுக்கிரன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிரன் திசை யோகம் அமைஞ்சிருது பாருங்க. எல்லாத்துக்கும் இடப்பட்ட காலத்தில் வரும், கடைசி காலத்தில் வரும். இவங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிரன் திசை போயிடும். ஒரு இருபது வருஷம் சுக்கிரன் திசைனா இருபது வருஷத்துக்குள்ளேயே இவங்களுக்கு சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் திசைக்கு போயிடுவாங்க. அப்போ பாருங்களேன், அப்போ ஜாதகத்தில் மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் பிறக்கும்போதே சுக்கிரன் திசை போயிடும். அப்போ இருபது வயசில் சுக்கிரன் திசை முடிஞ்சிடும் முழுசாக கிடச்சதுன்னா. அப்போது சூரிய சூரியன் திசை ஆறு வருஷம், இருபத்தாறு வருஷம். அப்போ சந்திரன் திசை முப்பது வருஷம். அப்போ இந்த சந்திரன் திசைக்குள்ளே இவங்க திருமணம் பண்ணிடுவாங்க. அப்போது இவங்களுக்கு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா சுக்கிரன் என்பது பணம். இவங்களுடைய எண்ணம் பூராமே நல்ல நேர்மையாக பணம் சம்பாதிக்கணும், நேர்மையாக உழைக்கணும், நேர்மையாக வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு இந்த பணத்தை வச்சு நல்ல புண்ணிய காரியம் செய்யணும். இப்படி நினைக்கிறது தான் பரணி நட்சத்திரம். அதனால தான் பரணி தரணியாளுன்னு சொன்னாங்க. இந்த பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டவசமான யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பரணி நட்சத்திரம் சுக்கிரன் திசையில் பிறந்ததுனால இந்த யோகம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்பா அம்மாவுக்கு தான் யோகம். ஏன்னா இவர் பிறக்கும்போது சுக்கிரன் திசையாக இருந்தால் குழந்தையில பிறந்திருப்பார். குழந்தையாக இருக்கிறவர் எப்படி வருமானம் சம்பாதிப்பார்? அந்த யோகம் பிறந்ததுக்கப்புறம் அப்பா சொத்து வாங்குவார், இருபது வருஷத்துக்குள்ளே வீடு வாசல் அமைப்பார், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மூணு இடம் மாறுவார். ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சொத்தை பலப்படுத்தி இவருக்கு இருபது வயசுங்கும் போது வீட்டை கட்டிடுவார். இது எப்படின்னு பாருங்கள். இதுதான் அவங்களோட பிறவி யோகம். இந்த யோகம் எல்லாமே யாருக்கு நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ள நேரமே கெட்டு போயிட்டாலும் இவங்க பிறந்த சுக்கிரன் திசையோட யோகம் இது விட்டு யாருக்கு போகாது. இவங்களுக்கே அந்த கேரக்டர் அமையும்.
அப்போ இந்த சுக்கிரன் திசையில் ஒன்றாம் பாதத்தில் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த சுக்கிரன் திசை அப்பா அம்மாவுக்கு அது யோகத்தை கொடுத்துரும். அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடையும்னு நினச்சிட்டு அடி அது இவங்களுக்கு தேவையான சொத்தை சம்பாரித்து வைப்பாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க இவர் சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக இருபது வயசுக்குள்ளே அப்பா அம்மா சம்பாரித்து வச்சுருவாங்க. அன்னைக்கு சொத்து வாங்கி போட்டுருவாங்க. இவர் முப்பது வயசுங்கும் போது அந்த சொத்தோட வேல்யூ ஜாஸ்தியாயிரும். அப்போ கல்யாணம் பண்ணும் காலத்தில் இந்த சொத்தோட மதிப்பு ரொம்ப கூடி இருக்கனால அந்த சொத்தை விற்றும் கூட இவருக்கு அந்த யோகத்தை அனுபவிச்சு கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த ஜாதகத்தில் யோகமான ஜாதகம் பரணி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறப்பதே. அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்க சுக்கிரன் திசையில் பிறந்திருக்கனால இவங்களுடைய பேரு புகழ் சம்பாதனை எல்லாமே நல்லா இருக்கும். இவங்க ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. இவங்க படிப்பு கல்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதியில் வந்த கல்வி பாதியிலேயே மங்கி போயிடும். கஷ்டப்பட்டு படித்து தான் முன்னுக்கு வர முடியும். இவங்களோட வம்சத்தில் யாராவது ஒருத்தர் சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறனால அரசாங்க வேலையில் யாரோ ஒருத்தர் இவங்க வம்சத்தில் இருந்திருப்பாங்க. அரசாங்க காசு வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. இவங்க பாட்டை முப்பாட்டை கொள்ளுப்பாட்டை யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு அதிகாரம் பண்ணக்கூடியவராக தலைமை தாங்கி ஒருத்தர் இருப்பார். அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் அவங்க வம்சாவளிவே வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இருபத்தோரு தலைமுறை சாவை எது இருந்தாலும் நிவர்த்தி பண்ணுறதே பரணி நட்சத்திரம் தான். இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போட்டே தீரணும். ஏன்னா அதில் தான் சூரியன் உச்சமாக இருக்கிறனால அப்பாவை விட்டு கொடுக்காம அம்மா விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டே ஆகணுமே, பெற்ற கடமைக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி இந்த பரணி நட்சத்திரக்காரர் மறக்காமல் செய்வாங்க. அவங்க அப்பா அம்மா ஏதாவதும் கூட அவங்க தப்பாக பேசிட்டாலும் கூட இவர் மன்னிச்சு விட்டுருவார். ஏதாவது ஒரு கூட பிறந்தவங்களுக்கு ஒரு தாய் தந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அரவணைச்சு போவாங்க. அவரோட பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு சேர்ந்துரும். தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எப்பவுமே அந்த குடும்பத்தில் இருக்கும். ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா பல கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் பிடிப்பாரை பிடிச்சி எந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீருன்னு சொல்லி அந்த கோயில்களுக்கு போவாங்க. ஆன்மீகத்துக்கு நிறைய போவாங்க. அன்னதானம் சாப்பாடு உணவு கொடுப்பாங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எப்பவுமே அவங்களோட வம்சத்தில் இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு நல்லா இருக்கும்னு அவங்க ஆசைப்படுறதும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும்னு ஆசைப்படுறதும், நிறைய வண்டி வாகனங்கள் அவங்க சுகபோகமாக வாழ்கிறதுக்கு வீடு வாசலை கட்டி ராஜா மாதிரி வாழணும்னு ஆசைப்படுவாங்க. யாருக்கும் தலை வணங்கி நிற்க மாட்டாங்க. ஏன்னா அது மேசத்தில் வந்து சூரியன் உச்சமாக இருக்குது. இந்த சூரியன் உச்சமாக இருக்கிறதே மேசராசியில் மட்டும்தான். இந்த சூரியன் மேசராசியில் உச்சமாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கௌரவமாக பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டு அவங்க கௌரவத்தை விட்டே தர மாட்டாங்க. பார்த்தா எளிமையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒன்றுமே தெரியாத மாதிரியே இருப்பார். கோபம் வந்துருச்சுன்னா கௌரவமாக பேசுவார்.
எங்கள் அப்பாலாம் ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா, நீ எப்படி நீ தப்பாக பேசலாம், எங்கள் அம்மாலாம் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா, எங்களுடைய எங்களுடைய வம்சமெல்லாம் எப்பேற்பட்ட பாரம்பரியம் தெரியுமா, எங்கள் தாத்தாவெல்லாம் எப்படி நல்லா வாழ்ந்தார் தெரியுமா, இதை வந்து தூக்கி தூக்கி பேசி அவங்களோட பாரம்பரியத்தை காப்பாற்றி வச்சுக்கிட்டே இருக்கிறதா பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறது. பாருங்களேன், அந்த பரணி நட்சத்திரத்துக்கு காகம்னு சொல்லுவாங்க. பரணின்னா அந்த நேர் பாருங்கன்னா அந்த வாசன் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு நேர் காகம்னு கொடுத்துருப்பாங்க. இந்த காகம்னு ஏன் கொடுத்தாங்கன்னா, அந்த காலத்தில் பச்சை, மரம், விருட்சம், பறவைகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பறவையில் வந்து காகம் வரும். இந்த காகம் என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கூட்டத்தையும் சேர்த்தும். கூட்டம் இருக்கிற பக்கம்தான் பரணி நட்சத்திரம் இருக்கும். தனியாக ஒரு காக்கா இருக்காது. ஏன் அப்படின்னா தனி காக்கா என்றைக்குமே இருக்காது. ஒரு பெரிய கூட்டத்தோடவே அந்த காகம் இருக்கும். அதுபோல் ஒரு பெரிய கூட்டம் அவங்கள சேர்த்திடுவாங்க. அப்போது அந்த கூட்டத்தை சேர்த்தி அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு நல்ல கௌரவமாக வாழ்ந்துட்டு அவங்களுக்கு ஒன்று பிடிக்கல அப்படின்னா அந்த கூட்டத்தவே ஒரு சரி பண்ணி அந்த ஒரு காகம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சதுன்னா எல்லா காகம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கும். அதனால் காகம் பரணி பரணி நட்சத்திரக்காரர் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க. ஒரு கூட்டம் பெரிய கூட்டமாக இருக்குது, அந்த கூட்டத்துக்குள்ளே பரணி எப்போவுமே இருக்கும். கூட்டம் கூட்டமாக இருக்கிற இடத்துல பரணி இருக்கும். ஏன் பரணி காகம்னு இப்போ தெரியுதுங்களா? தனி காகம் என்றைக்குமே இருக்காது. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இதை யோசித்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் முன்னோர்களோட ஆசீர்வாதம். இந்த முன்னோர்களே காக வடிவத்தில் தானே இருக்காங்க. அதனால தான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தினமும் காகத்துக்கு சாப்பாடு வச்சாலே அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. இந்த ரகசியமெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரியாது. ஏன்னா பரணி நட்சத்திரம் நீங்கள் ஒரு வீட்டுக்கு பஞ்சாங்கம் வாங்க, அப்போ தான் தெரியும். வருஷம் வருஷம் ஒரு பஞ்சாங்கம் வாங்கினீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு என்ன மிருகம், என்ன பச்சி, என்ன பறவைன்னு அதில் போட்டிருக்கும். அந்த பறவைகளுக்கு உணவு கொடுக்கறதும் அந்த பறவைகளை ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்க வாழ்த்தினா முன்னோர்கள் வாழ்த்துனதுக்கு அர்த்தம். இப்படியெல்லாம் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகம் இருக்குது. இதை கண்டிப்பாக நல்லதே செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு கோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆதிகால பரிகார கோவில். இந்த ஆதிகால பரிகார கோவில்னா என்ன பொருள் அப்படின்னா, அதாவது திருவள்ளூர் மாவட்டம். அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி முருகன் இருப்பார். ஆறுபடை வீடு கொண்ட முருகர். அதாவது வந்து திருச்செந்தூர் முருகர் இருப்பார், பழனி இருக்கிறாரு, பழமுதிர்ச்சோலை இருக்குது, சுவாமி மலை இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது. இது வந்து திருத்தணி முருகர். இந்த திருத்தணி முருகர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருத்தணி முருகர் கோவிலில் போய் அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி முருகர் இருப்பார். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, திருவள்ளூர் மாவட்டம்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். அந்த கோவிலில் போய் சாமிக்கு செவ்வரளி மாலை வாங்கி போடணும். அந்த செவ்வரளி மாலை கிடச்சதுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகனுக்கு முதல் முதல் ஆரம்ப காலத்தில் செவ்வரளி மாலை போட்டு தான் நைவேத்தியம் பண்ணாங்க. அதனால் அந்த செவ்வரளி மாலை இந்த மாதிரி ஒரு மாலை வாங்கி போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் திருத்தணி முருகர்கிட்ட அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அசுவனி பரணி கார்த்திகைன்னு வர்றதில் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. அசுவனி நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு கொடுத்தாச்சு. நாலு கோவில், அசுவனி ஒன்று, பர அசுவனி அசுவனி ஒன்று, அசுவனி ரெண்டு, அசுவனி மூணு, அசுவனி நாலு, இந்த நாலு கோயில் கொடுத்தாச்சு. இப்போ பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு திருத்தணி முருகர். இந்த திருத்தணி முருகருடைய குணாதிசயம் என்னென்னா, இந்த திருத்தணி முருகருங்கிறது இட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவர் தான் அதை திருத்தி கொடுப்பாராம். அதனால தான் திருத்தணி முருகர் கோயிலுக்கு இட பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ வீட்டு பிரச்சனை இருந்தால் அந்த கோவிலில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இட பிரச்சனை தீரும். இதை செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த கீழே இந்த இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். ஆதிகால பரிகார புத்தகம், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகார கொண்டம் புத்தகம். இந்த புத்தகத்தில் நிறைய பரிகாரங்களை எழுதியிருக்கேன், முன்னோர்களுக்காக எழுதியிருக்கேன். எல்லா மக்களும் வாங்கி படிக்கிறாங்க. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு வீட்டுக்கு வரும். இது இல்லாமல் ஜோதிடம் பார்க்குறோம். நம்ம வந்து வடபழனியில், சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு எல்லா டீட்டெயில்ஸுக்கும் கால் பண்ணிங்கன்னா எல்லா விஷயம் உங்களுக்கு சொல்லுவாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.